ஜெபம் தொடர்பான விஷயங்களில் பல போதகர்களிடத்தில் சில தவறான புரிந்து கொள்ளுதல் இருக்கிறது. அந்த தவறான புரிந்து கொள்ளுதல் விசுவாசிகளிடத்திலும் பரவி போகுது. ஜெபத்தை குறித்த ஒரு சரியான புரிந்து கொள்ளுதல் நமக்கு வேணும். ஏன்னா ஜெபம் என்பது ரொம்ப வல்லமையான ஒரு விஷயம். நிறைய போதகர்கள் என்ன மாதிரி ஒரு எச்சரிப்பு கொடுக்குறாங்கன்னு சொன்னால், எபேசியர் ஆறாம் அத்தியாயத்தினுடைய பன்னிரெண்டாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அங்கே அப்போஸ்தலன் பவுல் வந்து ஒரு வார்னிங் கொடுக்குறார். ஏனென்றால் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் மாத்திரமல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. அப்போ அந்த வான மண்டலங்களில் என்ன இருக்குன்னா பொல்லாத ஆவிகள் இருக்குது. அந்த பொல்லாத ஆவிகள் என்ன பண்ணுகிறதா இவங்க சொல்கிறாங்கன்னா, இங்கேருந்து கர்த்தருடைய பிள்ளைகள் ஜெபம் பண்ணி அந்த ஜெபம் போயிட்டே இருக்குது. எங்கே போகுதுன்னா பரலோகத்துக்கு போகுது. பரலோகத்தில் இருக்கிற தேவனிடத்துக்கு போகுது. போகிற வழில இந்த வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகள் என்ன பண்ணிடுதுன்னா அதை பிளாக் பண்ணிடுது. அதனால் இப்படி ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்படுகிறது. நீங்கள் ஜெபம் பண்ணாலும் அந்த ஜெபத்தை வந்து வான மண்டலத்தில் இருக்கிறதான ஆவிகள் என்ன பண்ணின்னு சொன்னால் தடுத்து போய் சேர விடாமல் பண்ணிடுது. அதனால் நீங்கள் அதுக்கேற்றபடியே நிறைய எச்சரிக்கையோடு இருக்கணும். இப்போ முதலாவது புரிந்து கொள்வது, இதை ஒரு கற்பனை பாருங்கள். ஜெபம் பண்ணுறோம், ஜெபம் பண்ணி என்ன செய்ய ஒரு ராக்கெட் போகிறது மாதிரி அது போயிட்டே இருக்குது. ராக்கெட் போன உடனே வழக்கமாக ஒரு நாட்டிலேருந்து ஒரு ராக்கெட் அனுப்புனா உடனே அதை வந்து பிளாக் பண்ணுற இன்னொரு நாள் கண்ட்ரிக்காரர் என்ன பண்ணணும், அதுக்கு வேற ஒரு அதை எதிர்கொள்ள ஒரு ராக்கெட் அனுப்புவோம். அதை மாதிரி நாம் ஜெபத்தை அனுப்பும் பொழுது அந்த ஜெபம் தேவனிடத்தில் போய் சேர்றதுக்கு முன்னாடி இடைமறித்தல் நடக்குது. எப்படின்னா அந்த வானமண்டலம் பொல்லாத ஆவிகள். ஆனால் உண்மை என்ன, எபேசியர் ஆறாம் அத்தியாயத்தினுடைய பதினெட்டாம் வசனத்தில் நாம் என்ன வாசிக்கிறோம்னு சொன்னால், எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினால ஜெபம் பண்ணுறோம். ஆவியினால ஜெபம் பண்ணுறோம்னு சொன்னால் பரிசுத்த ஆவியோடு இணைந்து ஜெபம் பண்ணுறோம். இப்போ நிறைய பேருடைய கற்பனை என்னன்னு சொன்னால், நாம் ஜெபம் இங்கிருந்து பண்ணுற வேளை தேவன் பரலோகத்தில் இருக்கிறாரு, இந்த ஜெபம் அப்படியே என்ன செய்யுது போயிட்டே இருக்கு மேலே. ஆனால் உண்மை என்ன, நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். We are the children of God. நாம் தேவ ஆவியில் நிரம்பி தான் ஜெபம் பண்ணுறோம். அதுதான் உண்மையான ஜெபம். ரோமர் எட்டு பதினைந்தில் என்ன பார்க்குறோம், அப்பா பிதாவை என்று கூப்பிடும்படியான புத்திர சுவிகாரத்தின் ஆவி. அப்போ ஆவியோட ஜெபம் பண்ணும் பொழுது நம்முடைய ஜெபத்தை கேட்கிற தேவன் ஆக்சுவலி இப்போ எங்கே இருக்கிறாரு? எங்கேயோ இருக்கல, நம்ம கூட தான் இருக்கிறார். இப்போ நம்முடன் இருக்கின்ற தேவனோடு தான் நம்ம இப்போ பேசுகிறோம். அதுதான் பிரேயர். பரலோகத்தில் தேவன் இருக்கிறார் என்பது உண்மையானாலும் நமக்கு நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறபடினாலே நம்முடைய ஜெபம் வந்து இங்கேருந்து நம்ம ஜெபித்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பரலோகத்தை அப்படியே மூவ் ஆகி எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லைன்னு சொன்னால் அங்கே போய் சேரும். அப்படி இல்லை, ஆண்டவர் தேவன் நம்மோடு இருக்கிறார், நான் நம்ம தேவனுடைய பிள்ளைகள். அப்போது நம்ம ஆவியின் மூலமாக பரிசுத்த ஆவியின் மூலமாக ஜெபம் பண்ணும் பொழுது இந்த ஜெபத்தை பிசாசானவன் என்ன பண்ண மாட்டான், ஒன்றும் பண்ண மாட்டான், பண்ண முடியாது.
பிசாசான வந்து ஜெபம் பண்ணாமல் இருக்கிறது வேறு பல வழிகளை கையாளலாம். வேண்டாம், உடல்நிலைகளில் சில பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது, இல்லைன்னா நம்முடைய சூழ்நிலைகளில் நமக்கு சில அண்ட்ரஸ்ட்டை ஏற்படுத்துறது, ஜெபிக்க முடியாத ஒரு சூழலை உருவாக்குறது. அதாவது நம்ம ஜெபத்துக்கு நேராக போக முடியாதபடிக்கு நம்முடைய வாழ்க்கை சூழ்நிலை ஏதாவது நடக்குது, மனச்சோர்வு ஏற்படுத்துறது. இந்த மாதிரி சில காரியங்களை செய்து ஜெபிக்கிறத தடுக்கலாம். இன்னொன்று புரிஞ்சிக்கணும், பிசாசானம் எப்பொழுதுமே நாம் ஜெபம் பண்ணுறதுன்னு வாயிலாகத்தான் எல்லாம் நடக்குன்னு நாம் கிறிஸ்தவங்க நம்புகிற மாதிரி அவன் நம்புறது கிடையாது. நாம் எவ்வளவு ஜெபம் பண்ணாலும் தேவ உறவுடன் இல்லைன்னு சொன்னால் நம்ம ஜெபம் அங்கே போகாதுன்னு அவனுக்கு தெரியும். நாம் எவ்வளவு ஜெபம் பண்ணாலும் தேவன் விரும்புகிற ஒரு பரிசுத்த பின்னணியோடு ஜெபம் பண்ணலைன்னா ஒன்றும் போகாதுன்னு தெரியும். அங்கே போய் சேரணும் பிசாசானவும் தெரியும். அப்போ ஜெபம் பிசாசானும் நாம் எவ்வளவு நேரம் ஜெபம் பண்ணுறங்கிறத விட நாம் உண்மையான சத்தியத்தின் அடிப்படையில் இருக்கிறோமா, நாம் தேவனுடைய பிள்ளையா இருக்கோம், அதுதான் பார்க்குறோம். அதனால கர்த்தருடைய நோக்கம் நிறைவேறுவதற்கு எதுவாக நம்ம செயல்பட விடாதபடி அவன் தடுப்பான் என்று நம்முடைய ஜெபம் அப்படி போயிட்டுன்னா உடனே எல்லாம் மாறிடும் அப்படிங்கிற அடிப்படையில் அவன் ஜெபத்தை தடுக்க மாட்டான். இரண்டாவது, தேவனுடைய பிள்ளைகள் தேவனை நோக்கி ஜெபிக்கும் பொழுது பிசாசானவனுக்கு அதை தடுக்கிற அதிகாரம் இருக்கிறதா? நாம் எப்படி ஜெபிக்கிறோம்? எபேசியர் ஆறு பதினெட்டு என்ன சொல்லுகிறது? ஆவியினால், த்ரூ ஹோலி ஸ்பிரிட், பரிசுத்தாவின் மூலம் ஜெபம் பண்றோம். அந்த ஜெபத்தை எல்லாம் பிசாசு என்ன பண்ண முடியாது, தடுக்க முடியாது. தேவன் நம்மிடத்துல ஜெபத்தை எதிர்பார்க்கிறார். அப்ப நாம ஜெபிக்கும் பொழுது பிசாசவனும் தடுக்க விட்டுருவாரா? ஏன் அவனுடைய தடையை தாண்டி நம்முடைய ஜெபத்தை ஆண்டவர் ரிசீவ் பண்ண முடியாதா? இப்போ கூட பார்த்தீங்கன்னா பல நாடுகளுக்கு இடையிலே பலவிதமான பாதுகாப்பு நடவடிக்கைகள் இருக்கிறது. சில நாடுகளிலிருந்து அடுத்த நாடுகளில் நடக்கிறதெல்லாம் வேவ் பார்த்து அறிகிறதுக்கு நிறைய வேவ்ஸு அந்த மாதிரி நிறைய அனுப்புகிறாங்க, சிக்னல்ஸ் எல்லாம் அனுப்புகிறாங்க. அதெல்லாம் இங்கேருந்து பிளாக் பண்ணுவாங்க. அது மாதிரி சில செய்திகள் சென்று சேர விடாதபடிக்கு எதிரிகள் தடை பண்ணுவாங்க. ஆனால் அந்தந்த நாடுகள் அந்த விதமான டெக்னாலஜியில் ரொம்பவும் டெவலப் ஆகிருந்து என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் தடுத்து விடாதபடிக்கு போய் சேரக்கெல்லாம் பண்ணுவாங்க. அப்படிலாம் உலகத்தில் இருக்கும் பொழுது தேவன் நாம் ஜெபிக்கிற ஜெபங்களை கேட்க விடாதபடிக்கு பிசாசானும் கிரியை செய்கிறத அவர் அனுமதிக்க மாட்டார். அதனால் இது போன்ற எண்ணங்களை விட்டுவிட்டு, இது போன்ற அதாவது கட்டுக்கதை சார்ந்த எச்சரிக்கைகளை விட்டுவிட்டு நாம் ஜெபிக்கிறதுக்கு கவனமாக இருக்க வேண்டும். ஜெபம் பண்ணுவதற்கு எதிராக நம்முடைய வாழ்க்கை சூழல்களை வேண்டும்னா பிசாசு சொல்லுவான், தந்திரமாக சில காரியங்களை செய்யணும், அதில் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்றபடி நாம் ஜெபிக்கிற ஜெபத்தை வானமண்டலத்திலிருந்து பிசாசு தடுத்து ஒன்றும் பண்ண முடியாது. அதுபோல பல போதகர்கள் வந்து விசுவாசிகளுக்கு எச்சரிக்கை கொடுக்குற அதே வேளை ஒரு ஒரு ஆலோசனை கொடுக்குற. என்ன ஆலோசனை சொன்னால், நீங்கள் வந்து இன்னசென்ட்டாக அப்படியே ஜெபம் பண்ணிட்டு இருந்தா பிசாசனும் அதையெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறான். கேட்டுட்டு இருந்து என்ன பண்ணுவான்னா, இந்த ஜெபத்தை அவன் கேட்டுக்கிட்டு அதுக்கேற்றபடி நம்முடைய வாழ்வில் ஜெபம் நிறைவேறாதபடி ஏதாவது தந்திரமாக பண்ணிடுவான். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா பிசாசானனும் புரியாதபடி ஜெபம் பண்ணணும். அது எப்படி ஜெபம் பண்ணுறது?
அந்நிய பாஷையில் ஜெபம் பண்ணோம். நிறைய பேர் வந்து அந்நிய பாஷை கொடுக்கப்பட்டதனுடைய நோக்கத்தை சொல்கிறவங்கள இதையும் சொல்லுகிறாங்க. என்னன்னு சொன்னால், எதுக்கு ஆண்டவர் அந்நிய பாஷை கொடுத்துருக்காரு தெரியுமா? நீ ஆவியில் நிறைந்து அந்நிய பாஷையில் ஜெபிக்கும் பொழுது பிசாசாருக்கு நார்மல் லாங்குவேஜ் எல்லாம் புரியும், ரெகுலர் லாங்குவேஜ் எல்லாம் புரியும், அந்நிய பாஷை என்ன செய்யாது, புரியாது. அதனால் நீ அந்நிய பாஷையில் பேசணும். அதுக்கு வேற என்ன சுட்டி காட்டுறாங்கன்னு சொன்னால், ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அத்தியாயத்தினுடைய ரெண்டாம் வசனம் சுட்டி காட்டி, பாருங்க, நம்ம ஜெபம் பண்ணுறவங்கள ரகசியம் பேசுகிறோம், அந்த ரகசியம் பிசாசானவங்க தெரிஞ்சிட்டா அவன் எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்ணி விட்டுருவான். அதனால நாம் பேசுகிற ரகசியம் யாருக்கு தெரியக்கூடாது, பிசாசனுக்கு தெரியக்கூடாது. அதுக்கு தான் கடவுள் நமக்கு என்ன பண்ணிருக்காரு, ஒரு லாங்குவேஜ் கொடுத்துருக்காரு. என்ன லாங்குவேஜ் கொடுத்துருக்காரு? அந்நிய பாஷையை கொடுத்துருக்கிறார். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அத்தியாயம் ரெண்டாம் வசனத்தில் உண்மையிலேயே நாம் ரகசியம்தான் பேசுகிறோம்னு அப்போஸ்தலன் பவுல் சொல்லலை. என்ன சொல்கிறாரு? அந்நிய பாஷையில் பேசுகிறவன் ஆவினாலே ரகசியங்களை பேசினாலும், அதாவது அவன் தேவனிடத்துல வந்து அதை எல்லாருக்கும் தெரியாத சில காரியங்களை பேசினாலும் அவன் பேசுகிறத வேற ஒருத்தர் அறியாம அறியாமல் இருக்கிறார்கள். அதாவது மற்றவர்களுக்கு ஒரு விஷயம் தெரியல, அது ரகசியம் தானே. ரெண்டு பேருக்கும் மட்டும் தெரிகிறதா ஒரு ரகசியம், அது மற்றவங்களுக்கு தெரியலை. அதைத்தான் அவர் வந்து நீ ரகசியங்களை பேசினாலும் அங்கே இருக்கிற சபையில் இருக்கிற மற்றவங்களுக்கு அது என்ன ரகசியம்னு தெரியாதனால ரகசிய சபையில் இருக்கிறவங்கள பேசும்பொழுது அவங்களுக்கு அந்த ரகசியம் தெரியணும். நீ என்ன ஜெபத்தில் பேசியிருக்க, இல்லை தேவனோடத்தில் என்ன பேசியிருக்கிறாரு அது தெரியணும். அதனால் நீ சபை கூடி வருகிற பொழுது அந்நிய பாஷையில் என்ன செய்ய வேண்டாம், அவர்களுக்கு புரியாத பாஷையில் நீ பேசிட்டு கிடக்க வேண்டாம். நீ எதாவது ரகசியம் பேசினா கூட அதை என்ன பண்ணு, இண்டிவிஜுவலாக பர்சனலாக பண்ணு, அப்படி தான் அட்வைஸ் பண்ணுறாரு. ஆனாலும் இவங்க என்ன எடுத்துக்கிறாங்கன்னா, நம்ம ஜெபத்தில் ரகசியம்தான் பேசுகிறோம், அந்த ரகசியத்தை பிசாசன் ஒட்டு கேட்குறான், அதை உற்று கவனித்து கேட்டு அதன் மூலமாக எல்லாத்தையும் டிஸ்ட்ராய் பண்ணுறதுக்காக அழிக்கிற வழி பண்ணுறான். ஆனால் அந்நிய பாஷையில் பேசுங்க. அப்படி பார்த்தா பழைய ஏற்பாடு முழுவதும் பல தேவ மனிதர்கள் தேவனோட வல்லமையாக பேசியிருக்காங்க. மோசே பேசியிருக்கார், எலியா பேசியிருக்கிறாரு, சாமுவேல் பேசியிருக்கிறாரு. இவங்க எல்லாம் பண்ண ஜெபங்கள் அந்நிய பாஷையிலேயே பேசப்பட்டது, ஆர்டினரி பாஷையில் தான் பேசப்பட்டது, அவரவர்களுக்கு தெரிந்த மொழியில தான் பேசப்பட்டது. அதனால் இது போன்ற விதமான எந்த அறிவு சாராத சத்தியம் சாராத எச்சரிக்கைகள் கொடுக்கறதில்ல. அது மட்டும் இல்லை, இப்போ சபையில் அப்படி பார்த்தோன்னு வச்சிங்களா, பாஸ்டர் வந்து யாருக்கிட்டே ஜெபம் பண்ண சொல்கிறவல்ல, இப்போ நிறைய பாஸ்டர் வந்து சபையில் நீங்கள் அந்நிய பாஷையில் ஜெபிங்கன்னு சொல்கிறாரு. இருந்தாலும் பெரும்பாலும் அந்த ஜெப குறிப்பு கொடுக்கும் பொழுது அந்நிய பாஷையில் ஜெபிக்க சொல்கிறாங்க. அவங்க த தெரிஞ்ச பாஷை இங்கிலீஷ்லேயோ இல்லை தமிழ்லையோ அதை சொல்கிறாங்க. அப்போ சபையில் இருக்கிற எல்லாருமே அந்நிய பாஷையிலே பேசுகிறோம். அப்போ நாம் பண்ணுற இப்போ ஜெபம் பிசாசனுக்கு தெரிஞ்சு அவன் எல்லாத்தையும் அழிச்சிருவான்னு சொன்னால் நாம் எப்படிங்க ஜெபம் பண்ணுறது? நாம் என்னதான் அந்நிய பாஷையில் வந்து பேசுகிறதா இருந்தால் கூட எப்பொழுதும் அப்படியே பேசி கொண்டிருக்கிறோம். இல்லை அந்நிய பாஷையிலே பரிபூர்ணமாக நம்புகிற மக்கள் கூட எப்பொழுதும் அதையே பேசி கொண்டிருக்கிறார். அப்போ நம்முடைய தாய்மொழியில் நாம் வந்து ரெகுலராக பேசியிருக்க மொழியில் பேசுகிறா பிசாசவன் வந்து எல்லாம் தடுத்து நிறுத்திடும், தேவனுக்கு போய் சேரவே சேராதா? இல்லை.
எவ்வளவுதான் ஒருத்தர் வந்து அந்நிய பாஷை மேலே ஆர்வம் கொண்டவராக இருந்து எதையாவது பேசினாலும் பெரும்பாலும் அவர் என்ன செய்கிறார்? தனக்கு தெரிந்த பாஷையில் பேசுகிறார். அதனால் அந்நிய பாஷையில் பேசினா இப்போ பிசாசுக்கு தெரியாது. அதான் பிசாசுக்கு தெரியும்னா அவன் அதையும் தெரிகிறதுக்கு அவருக்கு ஒரு வழி இருக்கும். இந்த விதமாக இல்லை, தேவன் நம்ம என்ன பேசுகிறோமோ அதை அவர் கேட்கிறார். ஜெபம் என்பது வாயினால் மட்டும் பேசுறதில்ல, மனதாலும் பேசுகிறோம், ஆவியில் பேசுகிறோம், வாயை மூடி வச்சு கூட நம்ம பேசுகிறோம், சில வேளை ஜெபம் பண்ணுறோம். இதெல்லாம் பிசாசு ஒன்றும் பண்ண மாட்டான். இந்த மாதிரிப்பட்ட அதாவது ஒரு மூட நம்பிக்கை சார்ந்ததான எச்சரிக்கைகள் கொடுக்கறதெல்லாம் நம்ம தவிர்க்கணும். இப்போ யோவான் பதினேழாம் அத்தியாயத்தில் வாசித்து பார்க்கும் பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு பெரிய லாங் ப்ரேயர் பண்ணுறத நமக்கு பதிவு பண்ணப்பட்டே இருக்கிறது. இப்போ அது வந்து அந்நிய பாஷையிலே அவர் பண்ணார், நார்மலாக பண்ணார். எங்கேயுமே வந்து இயேசு கிறிஸ்துவோ அப்போஸ்தலர்களோ அந்நிய பாஷையில் ஜெபம் பண்ணினதாகவோ அந்நிய பாஷையில் ஜெபம் பண்ணி சொல்லி கொடுத்தா இல்லை. நம்ம இக்கால போதில் தான் சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. நீ ரகசியம் பேசுகிற, அந்த ரகசியம் அவனுக்கு தெரிஞ்சிடக்கூடாது, தெரிஞ்ச உடனே அவன் தடுத்துருவான். இது என்னன்னு சொன்னால் நம்ம தேவனை விட இந்த பிசாசை தான் எப்போவுமே நாம் முதலிடத்துல வைக்கிறோம். அவனுக்கு தான் எல்லா ஆல் பவர்ஸ் அவங்ககிட்ட தான் இருக்குது. நம்ம என்ன பண்ணாலும் அவன் தடுத்து விட முடியும். இல்லைங்க, நாம் தேவனுடைய பிள்ளைகள். நாம் பேசுகிற ஒரு வார்த்தையை கூட பிசாசு என்ன பண்ண முடியாது, தவிர்க்க முடியாது. நாம் இருக்க வேண்டிய நம்ம உண்மையான தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கணும். நாம் தேவனுடைய ஐக்கியத்தில் இருக்கணும், தேவ ஆவியில் இருக்கணும். அதில் தான் நம்ம கவனமாக இருக்க வேண்டும் வேண்டி வேறு விதமான சத்தியம் சாராத எச்சரிக்கைகள் இருக்க நமக்கு தேவையில்லை. எனவே அந்நிய பாஷையில் பேசுவது பிசாசுக்கு வந்து புரியாது. அப்படியெல்லாம் விளக்குவது ஒரு சரியான விளக்கமே அல்ல, சரியான எச்சரிப்பே அல்ல. இது போன்ற எச்சரிப்புகளுக்கு நாம் எந்த முக்கியத்துவமும் கொடுக்க தேவையில்லை. எனவே நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருங்கள், தேவ ஆவியில் நிரம்பினவர்களாக இருங்கள், தேவ ஆவியில் ஜெபம் பண்ணுங்க. உங்கள் ஜெபத்தை எந்த பிசாசும் ஒன்றும் செய்ய மாட்டான். உங்களுடைய ஜெபத்தின் மூலமாக ஆண்டவர் என்ன செய்யணும் விரும்புகிறாரோ அது நிச்சயமாக நடக்கும். எனவே தேவனை விட பிசாசை அதிகமான வல்லமை உள்ளவனாக காண்பிக்கிற இது போன்ற தந்திரமான சில காரியங்களுக்கு நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆண்டவர் நமக்கு வந்து ஜெபிக்கிறதுக்குன்னு ஒரு தனி மொழியோ ரகசிய கோட் பாஷையோ ஒன்றும் கொடுக்கல. நாம ஆத்துமாவிலிருந்து ஆவியிலிருந்து எந்த விதமாக எக்ஸ்பிரஸ் பண்ணுறோமோ அந்த விதமாக ஆண்டவர் கேட்கிறார். நமக்குன்னு ஒரு தனி ஜெப பாஷை ஒன்றும் கிடையாது. அதனால் நாம் ரெகுலராக கர்த்தருடைய சமூகத்தில் கர்த்தருடைய ஆவியில் ஜெபிக்கிற அந்த பழக்கத்தை வைத்துக்கொள்வோம். அந்த ஜெபங்களை ஆண்டவர் கேட்கிறார், அதை ஒருவரும் தடுக்க முடியாது என்ற நல்ல நம்பிக்கையோடு இருப்போம். நிச்சயமாக கர்த்தர் அந்த நம்பிக்கை சார்ந்து வாழ நமக்கு உதவி செய்வார்.